காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலக வளாகத்தில் அஞ்சல் துறையின் ஏடிஎம் இயந்திரம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. இது குறித்த செய்தி தொகுப்பை காணலாம்.
காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலகத்தின் வளாகத்தில் செயல்பட்டு வரும் ஏடிஎம் இயந்திரம் புதுப்பிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் புதிய சேவை முகவர் சிஎம்எஸ் மூலம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைக்கப்பட்டது. இதனை காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் எஸ் அருள்தாஸ் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் தலைமை அஞ்சல் அலுவலர் எஸ் பாலாஜி மற்றும் முதுநிலை மேலாளர் சரத்குமார், அஞ்சல் ஊழியர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன் மூலம் பொதுமக்கள் இனி தங்களுக்கு தேவையான பணத்தினை அஞ்சலகங்களுக்கு செல்லாமல் ஏடிஎம் இயந்திரத்தில் பெற்று பயன்பெறலாம். மேலும் அனைத்து பிற வங்கி ஏடிஎம் அட்டைகளும் தங்கள் பணத்தினை பொதுமக்கள் இந்த ஏடிஎம் இயந்திரத்தில் பெற்றுக்கொள்ளலாம். அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அருள்தாஸ் தெரிவிக்கையில்,
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தொலைநோக்குடன் கூடிய நிர்வாகத்தின் கீழ் நவீன தொழில்நுட்பத்துடன் காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலகத்தில் இன்று முதல் ஏடிஎம் பொதுமக்களின் வசதிக்காக துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. எனவே அஞ்சலக வாடிக்கையாளர்கள் தங்களது அஞ்சலக ஏடிஎம் கார்டை கொண்டு இந்த ஏடிஎம் மூலம் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். அஞ்சலக வாடிக்கையாளர்கள் மட்டுமல்லாமல் பிற மற்ற வங்கிகளுடைய வங்கி வாடிக்கையாளர்களும் வங்கி ஏடிஎம் கார்டு கொண்டு இந்த ஏடிஎம் மூலம் பணம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஏடிஎம் ஆனது 24 மணி நேரமும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இருக்கும் என்றும் பொதுமக்கள் இதை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்றும் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
வங்கிகளில் எடுப்பது போல் அஞ்சல் அலுவலகத்தில் உள்ள ஏடிஎம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக பயனாளி தெரிவித்தார்.
நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து பணம் கட்டினேன். இங்கே பக்கத்தில் ஏடிஎம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஏடிஎம் ஓப்பன் பண்ணதான் ரொம்ப வசதியாக இருக்குது. பணம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த கோட்ட மேலாளர் மற்றும் போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்டாஃப் அனைவருக்கும் மத்திய அரசுக்கும் ரொம்ப நன்றி.
டிடி தமிழ் செய்திக்காக காஞ்சிபுரத்திலிருந்து BR Sivakumar.